ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழா தொடங்கிய நிலையில் முதல் நாள் நிகழ்ச்சியாக ராவணவதம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ளது. இக்கோவில் ராமாயண காலத்தில் தொடர்புடையது. அதனை நினைவு சூடும் வகையில் ராமலிங்க பிரதிஷ்டை திருவிழா வெள்ளிக்கிழமை தொடங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியாக ராமன் ராவணனை வதம் செய்யும் நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதில் ராமர், சீதை, அனுமன் தங்கப்பல்லக்கில் ராமநாத சுவாமி கோவிலில் இருந்து எழுந்தருளி துர்க்கையம்மன் கோவில் அருகே ராமநாத சுவாமி கோவிலில் தலைமை குருக்கள் உதயகுமார் தலைமையில் ராமனிடமிருந்து வேல் வாங்கிச் சென்று ராவணனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் இணை ஆணையர் சே. சிவராம்குமார், பேஸ்கார் கமலநாதன், ஆய்வாளர் பாஸ்கரன் மற்றும் கோவில் ஊழியர்கள், ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக சனிக்கிழமை தனுஷ்கோடி செல்லும் வழியில் உள்ள கோதண்டராமர் கோவிலில் விபீஷணர் பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. இதனால் கோவில் நடை மாலை ஐந்து மணி வரை சாத்தப்பட்டிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராமநாத சுவாமி சன்னதியில் பதினொன்று ஐம்பது மணிக்கு ராமலிங்க பிரதிஷ்டை நடைபெற இருக்கிறது.